வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலினுடைய அடிப்படை அரசியல் சித்தாந்தம் கலவரங்களை தூண்டி மக்களை துண்டாடி பிரச்சனைகளை உருவாக்கி அதன் மூலம் ஓட்டு அறுவடை செய்வது. தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்க முடியாத இந்த கும்பல் எப்படியாவது இங்கே ஒரு அரசியலை செஞ்சிடணும்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பல கலவர திட்டங்களை நாம் முறியடிச்சிருக்கோம், இந்த கும்பலுடைய திட்டங்களை. அதுல இப்ப லேட்டஸ்டா ஒரு விஷயம் மாட்டிருக்கு. அதுல தோழர் பியோஸ் மானுஸ் கொடுத்த வழக்குல கைது செய்யப்படுகிறார் நம்முடைய அண்ணாமலை. அதோட நம்ம அக்கா வானதி சீனிவாசன் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. பயங்கர சந்தோஷம். ஒன்னு, தலைமை பதவி கிடைச்சிரும். ரெண்டாவது, திமுகவை நாங்கள் வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க. அன்றாட நிகழ்ச்சிகள்ல பாஜகவினுடைய செயல் திட்டங்களை நீங்க உற்று நோக்குனாலே அதுல ஏராளமான உள்ளடி வேலை இருக்கும். எதுக்கு ஏன் இவ்வளவு பேசினாரு, எதுக்கு ஆர்ப்பாட்டம், எதுக்கு பியூஸ் மானுஸ் வழக்கு, எதுக்கு அண்ணாமலை கைது? இது ரொம்ப சிம்பிளான லாஜிக்கு. ஏன்னா பாஷா என்றக்கூடிய அல்உமாவினுடைய ஒரு தலைவராக இருந்தவர், அவரு கோவை தொடர் குண்டுவெடிப்புல கைது செய்யப்பட்டார். அவருக்கு 85 வயசாகி இறந்து போயிட்டார். உங்களுக்கு தெரியும், 98ல நடந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்குல ஏராளமான இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, காயமடைந்தார்கள், வீடுகள், சொத்துகள், கடைகள் எல்லாம் சூறையாடப்பட்டன. கொடூரமான தாக்குதலை இஸ்லாமியர்கள் மீது திட்டமிட்டு இந்த RSS கும்பல், இந்து முன்னணி கும்பல் செய்தது. அதுலயும் நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத்தெல்லாம் முன்னாடி நின்றுட்டு இந்த வேலையை பார்த்திருக்காரு. இரண்டு வியாபாரிகளுக்கு இடையில நடந்த ஒரு சண்டையை ஒரு மதச்சண்டையாக மாற்றி அதை மிகப்பெரிய அளவுல சேதாரத்தை உருவாக்கி இஸ்லாமியர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த சொத்துக்களை எல்லாம் மொத்தமா முடிச்சு விட்டாங்க. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், ஏன் சொத்து மேல கை வைக்கிறான்? ஏன் சொத்து மேல கை வைக்கிறான்னா ரொம்ப சிம்பிள் லாஜிக், அதுக்கு பின்னாடி சிம்பிள் அரசியல் இருக்குங்க. உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் எடுத்துட்டு போய் தலித்துகள் வீடு, இஸ்லாமியர்கள் வீடு, முற்போக்காளர்கள் வீடெல்லாம் இடிக்கிறான். ஏன் இடிக்கிறான்? ஏன்னா ஒரு மனுஷன் தன் அடிப்படை வசதிகளை உருவாக்கி கொள்ள அவன் 40 ஆண்டு கால உழைப்பை போட வேண்டியிருக்கு. ஒரு வீடு கட்ட, ஒரு கார் வாங்க, குழந்தைகளை கல்வி, ஒரு அடிப்படை வசதிகளை உருவாக்கி கொள்ள அவன் கடுமையான உழைப்பை செலுத்தி 40 ஆண்டு போராடணும். இதை உடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்கவே, இதை தேடுறதுக்கே அவன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இதனாலதான் தெளிவா சொத்துக்களை பறிமுதல் பண்றான், சொத்துக்களை உடைக்கிறான், சொத்துக்களை காலி பண்றான். அதே தான் 98ல கோவையில் நடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சே சோபான்னு மிகப்பெரிய ஒரு ஜவுளி நிறுவனம், அதெல்லாம் அடிச்சு காணாம போச்சு. அப்போ எவ்வளவு பெரிய வன்முறையை செய்து ரெண்டு வியாபாரிகளுக்கு இடையான சண்டையை மதச்சண்டையா மாத்தி அதுல பலரையும் கொலை செய்து முடிச்சு விட்டதுதான் இந்த காவி கும்பல். இன்னைக்கு ஏதோ யோகியர்கள் மாதிரி, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினவங்க மாதிரி, இந்த நாட்டின் நல்லிணக்கத்திற்காகவே தங்களை அர்ப்பணிச்ச மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட்டையும் ஒரு பேரணியும் இந்த கும்பல் நடத்திருக்கு. இந்த பாஷா இறந்து போனார் இல்லையா, அல்உமா தலைவர், அவர் இறந்து போன உடனே அதற்கு பல தலைவர்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க.
மிகப்பெரிய பேரணி நடந்தது, மிகப்பெரிய பேரணி நடந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அமைதியா அந்த பேரணி முடிஞ்சது. அவருடைய இறுதி அடக்கம் அமைதியா முடிஞ்சது. இதை பார்த்த உடனே காவிகளுக்கு புசு புசுன்றுச்சு. ஏன்னா அவங்களுடைய டார்கெட்டு கோவையை கைப்பற்றுவது. கொங்கு மண்டலம் எங்கள் மண்டலம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க அந்த பீசுங்க. அப்ப கோவையை கைப்பற்றணும்னா கோவையில ஒரு சலசலப்பை, ஒரு சச்சரவை, ஒரு சண்டையை, ஒரு இழிவை முதல்ல இருந்து ஏற்படுத்தினாதான் இங்கே வந்து நிக்க முடியும். ஏன்னா கோவை கலவரத்துக்கு பிறகுதான் அங்க சிபி ராதாகிருஷ்ணன் எம்பி ஆகுறாரு. சங்கி பயல்க எம்பி ஆகுறானுங்க, புரியுதா? ஒரு அச்சத்தை உருவாக்குவது, இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பொய் சொல்வது, அல்லது இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை நிறுத்துவது, சிறுபான்மை மக்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டையை மூட்டி விட்டு, கலவரத்தை மூட்டி விட்டு, பொய்யும் புரட்டையும் காத்துல பரவ விட்டு அதுல ஓட்டு அறுவடை செய்யற கும்பல் தான் இந்த கும்பல். இன்னைக்கு இவனுங்க தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க இந்த அயோக்கியத்தனத்தை செய்தாங்க. அப்ப என்ன பண்றான்? கருப்பு நாள் பேரணின்னு அனௌன்ஸ் பண்றான். பாட்ஷா அவர்களை இறுதி ஊர்வலத்தை ஆயிரக்கணக்கான பேர் போய் கலந்துகிட்டது இவங்களுக்கு கருப்பு நாளாம். அப்படி பார்த்தா மோடி நீங்களாம் ஆட்சியில இருக்கிற எங்களுக்கு கருப்பு வருஷம் ஐயா. 12 கருப்பு வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டின் இறையாண்மை, அரசியல் சாசன சட்டம், இந்த நாட்டின் பொருளாதாரம், ஏழை எளிய மக்களினுடைய வழங்கலை எல்லாம் மொத்தமா சுரண்டி கார்பரேட்டுக்கு கைக்கூலி வேலை பார்த்த நீங்கள் ஆழக்கூடிய இந்த 11 ஆண்டும் எங்களுக்கு கருப்பாண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டினுடைய மக்களாட்சியை சீர்குலைத்து அராஜகமா காவி ஆட்சிகளை உருவாக்க நினைக்கிறேன். நீங்க ஆள்ற ஆட்சியை விட இங்க என்ன தரங்க தாழ்ந்து போச்சு. உங்களை விட இங்க கேவலமான ஒரு சக மனிதனை மதிக்க தெரியாத ஒரு ஆளை பார்த்திருக்கீங்களா? இதுல வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த பேரணிக்கு எதிர்பேரணி நடத்துனாங்களா? போலீஸ் அனுமதி கொடுக்கல. உடனே நம்ம அண்ணாத்த தடையை மீறி பேரணி அப்படிலாம் ஏதாவது விட்டாதானே அண்ணாத்தைய படத்தை போட்டு அம்பு விடுவானுங்க, ஃபயர் விடுவானுங்க. அப்படியே எங்க தலையை பார்த்தையா சும்மா தெறிக்க விட்டாரு. அதுல ஒருத்தன் போடுறான், அண்ணன் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அண்ணாமலைய, அவரை மண்டபத்துல உட்கார வச்சு வெளியே விடுறாங்க. எங்க அண்ணனுக்கு பயந்த திமுக அரசு உடனடியாக வெளியே. இல்லை, கொஞ்சமாவது போராட்டம் கிராட்டம்னு போய் களத்துல நின்னாதானே உங்களுக்கு நடப்பு தெரியும். யாரு போராட்டம் பண்ணாலும் காலையில பிடிச்சி போய் உள்ள உட்கார வச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வெளியே விட்டுருவாங்க. இதுதான் நடப்பா இருக்கு. அப்போ போராட்டம்னா என்னன்னே தெரியாம கலவரம் பண்ணிட்டு இருக்கிற கும்பல் இன்னைக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கு. சரிங்க, இந்த போலீஸ் கொடுக்கல, போலீஸ் இவங்களுக்கு அனுமதி கொடுக்கல. ஆனாலும் எங்க அண்ணன் தடையை மீறி பேரணி போறாரு. ஒரு அவங்க தான் ஒரு 50 பேர் வச்சிருப்பாங்கல்ல, அந்த 55 பேர் மொத்தமா சேர்றாங்க. இந்த 55 பேர் நின்று கோஷம் போடுறாங்க பாரத் மாதாக்கு ஜேன்னு. உடனே எங்க அண்ணனுக்கு அப்படியே சும்மா அப்படியே இதாயிட்டாரு, சும்மா செதற வச்சிடணும் நீங்க தமிழ்நாட்டை அப்படின்னு அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் மாடு மேய்ச்சிச்சா இல்ல ஐபிஎஸ் இருந்துச்சான்னு கேள்வி வர அளவுக்கு பேசியிருக்காப்ல. ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல இருந்தேன் பருப்புல இருந்தேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை மாதிரியான அரைவேக்காடுகள் தமிழகத்திலே ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்குறதுக்கு எல்லா அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருப்பீங்க. எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
அண்ணாமலையெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்க விடுறதே நாங்க ஜனநாயகத்தை நேசிப்பதால, அரசியல் சாசன சட்டத்தை மரியாதை கொடுக்கறதுனால. இல்லைன்னா நீங்களாம் அந்த தெருவுக்குள்ளே நடந்திருக்க முடியாது. அவ்வளோ பேச்சு பேசியிருக்காப்ல அந்த ஆளு. மேடையில் நின்றுட்டு என் தம்பி ஒருத்தர் கால் பண்ணாரு. யாரு இவங்க தொம்பி? அந்த bjpல இருக்கிற அறவேக்காடு. எவன் bjpல இருப்பான்னு சொல்லுங்க? மூளையே இல்லாதவன், முக்கால் இன்ச்சு கூட யோசிக்காதவன், சில்லற வேலை பார்த்துட்டு இருக்கிறவன், சமூகத்துக்கு புறம்பான வாழ்க்கையை நடத்துறவன், இவன் தான் bjpல இருக்க முடியும். அந்த கும்பல் தான் ஒண்ணு பேசியிருக்கு. ஆனா நான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன், அவன் வந்து 2:30க்கு வந்து கோர்ட்ல ஆஜராக போறான், நான் 2 பேரை முடிச்சிடுறேன், 2 பேரை முடிச்சிட்டேன்னு என்னை பெயில் எடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்றான். அப்படியே கழட்டிடுவீங்க பாஜக. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்களாம் அடையாளம் இல்லாம ஓரமா உட்காரணும். ஏன்னா பாஜக அரை வேக்காடுகளுக்கே இவ்வளவு தில்லு இருந்துச்சுன்னா அரசியல் தெரிஞ்சு நாங்க எப்படி பேசுறது? அடிச்சு விடுறாரு அண்ணன். அப்படியே என்ன என்னை எடுத்துருங்கண்ணே, நான் பாத்துறேனே, நான் முடிச்சிடுறேனே, நான் வெட்டிடுறேன், நான் தரிச்சிடுறேன், இப்படியே வெட்டி கதையா பேசி இவங்க வீணா போறவங்க. சரி, மேடையில தான் அவன் தான் சொல்றான், ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்? டே, நாம வன்முறை பக்கம் போகக்கூடாது, வன்முறை நம்ம வேலை இல்லை, வன்முறை நம்ம ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்றவன் தானே தலைவர். ஆனா அண்ணாமலை அப்படி கிடையாதுல, அது ஒரு அரைப்பீஸ்ல. அவர் என்ன பண்றாரு? இங்க பாருங்க, என் தம்பியை நான் தான் அடக்கி வச்சிருக்கேன். ஆமா, என் தம்பியை நான் அடக்கி வச்சிருக்கேன். இது மாதிரி ஒரு இடத்துல பார்த்தது இல்லை சார், எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு சார். இவங்க எழுச்சி 2026 தேர்தலில் தெரியும். டெபாசிட்டே இல்லாம தெருவில் அடிச்சு பத்தி விடுவோம் மக்கள். அப்படியே இந்த ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க. எழுச்சி வந்துருச்சான், போய் வெட்டி கலாசிருவேன்றாங்களாம், வெட்டி தீத்துருவேன்றாங்களாம். கோர்ட்ல வந்து என்னை பாத்துக்கனே, என்ன ஜாமீன்ல எடுங்கன்றாங்க. இந்த பாஜக கும்பல் யாருன்னு தெரியுதா? கலவரத்தை தூண்டும், எனக்கு எதிரின்னு சொல்ற 4 பேரை வெட்டும், ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கும், அதன் மூலமாக வாக்கு வங்கிகளை திரட்டும், இந்துக்களை மிரட்டும், இஸ்லாமியர்களை எதிரியா காட்டும். இந்த அயோக்கியத்தனத்துக்கு RSS BJP Sangh Parivar கும்பலின் அரசியல் என்று பெயர். புரியுதுங்களா? இவன் தமிழ்நாட்டுக்குள்ள ஏதோ நம்மளாம் முட்டாளுங்க மாதிரியா வந்து உருட்டிட்டு இருக்கு இந்த பீஸு. அதுலயும் மிரட்டிட்டாங்களாம். இந்த நடக்கிற செயலை பாருங்க, நாங்க ஆயுதம் எடுக்கக்கூடாது, அமைதியா இருக்குன்றோம். எங்க bjp காரன் ஒருத்தன் களம் இறங்கி செஞ்சுட்டானா ஆயுதத்தை எடுக்கிறதுக்கே நீங்க பயப்படணும், bjp காரன் மேல கை வைக்க பயப்படணும். இதெல்லாம் நீ ரொம்ப லேட்டா பேசுற தம்பி. இதெல்லாம் உங்க பெருசுங்க இருக்குல்ல, உங்க கட்சி பெருசுங்க, பல வருஷமா பேசி மிதி வாங்கி திரியிற பேச்சுதான். இதுல என்ன புதுசா அப்படியே அறுத்து தள்ளுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு அரைவே காட்டு பேச்சு. நீங்களாம் IPS இருக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது, மாடு மேய்க்க சுத்தமா லாயக்கு கிடையாது, எல்லாத்துக்கும் அறிவு வேணும். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. திரும்ப திரும்ப நாங்க வெட்டிடுவோம், சரிச்சிருவோம், நாங்க கழட்டிடுவோம், நாங்க மூடிடுவோம், இப்படியே ஒரு கும்பல் பார்த்துட்டு இருக்கா. அரசு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? அரசு புளியங்கா புடுங்கிட்டு இருக்கா? தூக்கி போட்டு தொண்டையில மிதிச்சு போட தூக்கி உள்ள போடணும்ல. இதவே நான் பேசினா விட்டுருமா அரசு? இல்ல இவனுங்க விட்டுருவானுங்களா? இப்ப அரசாங்கம் என்ன பண்ணணும்? இது மாதிரி பொது வழியில ஓவரா பேசி ஒரு கலவரத்தை தூண்டி அமைதி சூழலை கெடுக்க நினைக்கிற ஒரு ஆளை வேடிக்கை பார்க்கலாமா? பியோஸ் மனுஸ் வந்துதான் அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் தூக்குவாங்களா அரசு?
பியூஷ் மனுஷன் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு? ஒரு கலவரத்தை, ஒரு அசாதாரண சூழ்நிலையை கோவையில உண்டாக்குற வேலையை இந்த சங்கி கும்பல் பாக்குது. அதுவும் தன்னுடைய தொண்டர்களை தூண்டி விடுகிற வேலையை அண்ணாமலை பாக்குறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? நாங்கெல்லாம் வெட்டிடுவோம், நாங்கெல்லாம் சரிச்சிருவோம், எவனாவது ஒரு சின்ன பையனை வெட்ட வச்சுட்டு இவன் பூரா பதவியில இருப்பான், அந்த சின்ன பையன் வீணா போய் ஜெயில இருப்பான், இவங்க திரும்ப கூட எடுக்க மாட்டாங்க. இதே கோவை கலவரத்துல கொஞ்சம் பேரை கிளப்பி விட்டு அவன் பூரா இன்னும் ஜெயில இருக்கான். சாதாரண உழைக்கிற மக்களை கிளப்பி விட்டு அவன் ஜெயில இருக்கான். இவன் பூரா பதவியை வாங்கிட்டு சிபி ராதாகிருஷ்ணன் எம்பி ஆனாரு, அதுக்கு பிறகு இப்ப ஆளுநர் ஆயிட்டாரு. இவன் பூரா பதவியில இருப்பான். இந்த அடிச்சுட்டு போன பாரு உள்ள அவன் பூரா பிள்ளை குட்டியெல்லாம் தெருவில் நிற்கும், இவன் வெளியே நிற்பான். இந்த அரைவேக்காட்டுத்தனமான அரசியலை ஊக்குவிக்கிற ஒரு வேலையை அண்ணாமலை செஞ்சா அதை நாம வேடிக்கை பார்க்க கூடாது. அண்ணாமலைக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும். அதைத்தான் பியோஸ் மனுஷ் இப்போ அவர் மேல மேலும் மேலும் ஒரு வழக்கை போட்டிருக்காரு. ஏற்கனவே 2 வழக்குல கோர்ட்ல கையை கட்டிக்கிட்டு ஐயோ நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல அப்படின்னு உள்ள போய் நின்று கதறிட்டு இருந்தாரு ஆட்டுக்குட்டி. இப்ப இதை வச்சு கொலை செய்வதற்கு தூண்டுவது மட்டும் இல்ல, ஒரு சமூகத்தின் அசாதாரண சூழ்நிலையை அமைதியை கெடுக்கிற அயோக்கியத்தனத்தையும் இவர் செய்யறாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுவும் இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கூடிய வரையில, ஏன்னா மத்ததாவது வேற வேற லாஜிக்ல பேசி மாட்டாம இருந்துகிட்டாரு. இது வெளிப்படையா வன்முறை தூண்டுகிற பேச்சு, வெளிப்படையாக வன்முறையா அப்படித்தான் செய்வோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிற ஸ்பீச். அதனால இந்த முறை ஆடு தப்ப முடியாது, பிரியாணி தான். அதனால மக்கள் தெளிவா இருக்கணும். இவன் தூண்டி விட்டுட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போய் தலைவனாயிருவான், நீங்க பூரா தெருவுல நிக்கணும். ஸோ அண்ணாமலையோ அண்ணாமலை கூட இருக்கிற அரசியல் கட்சிக்காரனோ எவனாவது இந்து சந்துன்னு பொந்துன்னு வந்து நின்னா சங்குலேயே மிதிச்சு அனுப்புங்க. அதைத்தான் நம்ம செய்யணும்.